Aaha Kalyanam சீரியல்ல இப்ப நம்ம மகா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில டிசைனர் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. ஆனா அந்த வேலை வந்து நம்ம சூர்யாவால தான் கிடைச்சது அப்படிங்கிறது தெரியாம எம்டி கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன்னு சூர்யா கிட்டயே ஃபோன் பண்ணி பேசுறாங்க. நம்ம சூர்யாவும் மகாவை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த உண்மை எப்ப மகாவுக்கு தெரிய வந்து மறுபடியும் மகா பயங்கரமா கோவப்பட போறாங்க. இன்னும் சூர்யா மேல இருக்கிற கோவம் மகாவுக்கு இறங்கவே இல்லை. அதுக்கு மேல நம்ம சூர்யா இப்ப இப்படி ஒரு வேலையை வேறையா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்பொழுதைக்கு மகா கொஞ்சம் சந்தோஷத்துல இருக்கிறாங்க, நமக்கும் ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம மகா வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காக கிளம்பி போறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ராஜலட்சுமி மகாவை பார்த்து பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மகாவை பார்த்தாவே வெறுப்பா இருந்த ராஜலட்சுமி இப்ப அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டாங்க. மகாவை தான் நம்ம ராஜலட்சுமிக்கு வீட்டுல அதிகமா பிடிக்குது. அந்த சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க நம்ம ராஜலட்சுமி. ஆனா ஐஸ்வர்யா ஒரு பக்கம் மகா மேல பயங்கர கோவமா இருக்கிறாங்க. ஏன்னா மகா வந்து பாத்தீங்கன்னா எல்லா வேலையுமே தான் தலையில இழுத்து போட்டுக்கிட்டு செய்யறதும் கஷ்டப்படுறதுமா இருக்கிறாங்க. தன்னோட சுயநலத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் பொது நலத்துக்கு போகணும் அப்படின்னு ஐஸ்வர்யா அட்வைஸ் பண்ணி பாக்குறாங்க. ஆனா மகா வந்து அதெல்லாம் கேட்கறதாவே இல்லை. சோ பட்டு தானே திருந்தணும், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப மகா வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் போயிடுறாங்க. சோ அங்க போய் பார்த்தா ஒரு சாதாரண ஒரு ரூம் கொடுக்குறாங்க. அந்த ரூம்ல ஃபேன் கூட இல்ல. இதை நம்ம சூர்யா பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறாப்ல. சோ நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.